ஸோ நேற்று லைவ் மேட்ச் பார்த்துருப்பீங்க. நேற்று லைவ் மேட்ச்சு பாதியோட நெட்ஒர்க் ப்ராப்ளம்னால நம்ம லாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ரேட்டிங் வந்து 1664. ஏன் ரேட்டிங்கே கம்மி தான், என் ரேட்டிங்கை விட அதிகமாக வந்திருக்காப்புல. பட் it's okay, நம்ம ப்ளே பண்ணி வின் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை நமக்கு. ஓ, நோத்துலையா அவர் என்னன்னு தெரியலையே. ஓகே மக்களே, நோ ப்ராப்ளம். ஸோ இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப பிஸி. அதுக்கப்புறம் வந்து அதே டைம்லன்னு சொல்லிட்டு அதை பற்றி வீடியோ பண்ணி போட்டு, ஸோ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே பிஸியாக தான் இருந்தோம். ஓகே ஓகே ஓகே, சப்போர்ட்டு கொடுப்போம். D3. Okay, H6ன்னு வந்துருக்கீங்களா? ஓகே ஓகே, கரெக்டாக நான் வந்து அங்கே போகக்கூடாது, குதிரையை நவுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நவுத்திருக்காப்புல. ஓகே, பொறுமையாக விளாடுவோம். ஏன்னா ஆப்போசிட்டில் உள்ளவங்க நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தெரியுது. ஸோ ஓகே, கேஸ்லிங் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஏற்படுத்திகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாரு? ஓகே, ஏன்னா இங்கே நமக்கு பவர் இல்லை பாருங்கள். G2வை ஃபோக்கஸ் பண்ணுங்களேன். G2வில் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்காப்புல. ஸோ அதனால இல்லை. ஸோ மக்களே, டெய்லிக்கும் பிரச்சனை இல்லை நமக்கு. சரி, அது மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். G3 நவுத்திட்டோம், ஏன்னா டிஃபென்ஸ்க்காக. மக்களை, இந்த நெட்வொர்க் தான் மக்களே ஒரே ப்ராப்ளமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. சிம்மு ஏர்டெல் சிம்மு, ஏர்டெல் சிம்மே நெட்வொர்க் கிடைக்காட்டி நான் என்ன பண்ணுவேனே எனக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் நம்ம லாஸ் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். அகைன் நேற்று நடந்த சினாரியோ தான். நைஸ். மக்களே, ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஆனால் H3 மேலே கையை வச்சா, கையை வச்சுட்டாரு, கையை வச்சா இங்கே கையை வச்சுட்டாரு. நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ நம்ம பண்ண மிஸ்டேக். ஏன்னா நம்ம பிரதங்கிட்ட கேஸ்டிங் எப்பா வெளியில் வந்து நிற்கிற மக்களே, ஆனாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது.
தெரியும் நீங்கள் எப்படி தான் கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு. போ போ போ. ஐயோ என்னமோ ஆடுறாரு மக்களே. நான் கொஞ்ச நேரத்துக்கு நான் அமைதியாக இருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் நான் இதில் செலுத்துகிறேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், ரொம்ப கிரிட்டிக்கலான நேரத்துக்கு நிலைமையில கொண்டு வந்து விட்ருக்காங்க. கிரிட்டிக்கல் இல்லை, ஆப்போசிட்டில் உள்ளவங்க பிளேயரில் என்ன என் ரேட்டிங் வந்து அதிகமாக இருக்காங்க. பட் நோ ப்ராப்ளம், நம்மளால் வின் பண்ண முடியும். ஸோ எது நவுத்தினாலும் என்னது இது? ஓகே ஓகே, நம்ம ஆடுவோம். எப்படியாவது அவங்களோட பிஷப்பை வந்து பிளாக் பண்ணணும் தான் எனக்கு ஃபோக்கஸ். வேறு என்னென்ன எனக்கு வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே, I think drop பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கன்ஃபார்மாக தெரில. F3 மேலே கையை வச்சா இதை வச்சு வெட்டுவேன். ஸோ எனக்கு அட்வான்டேஜ் தான். ஆல்மோஸ்ட் ட்ராப் பண்ணிட்டேன் மக்களே. அருமையான ஒரு மூவ் ஆடிட்டோம் மக்களே. நம்ம யாருக்கிட்ட நம்மளும் சலிச்சவங்க இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிட்டோம். யோசிக்கிறாரு, நம்ம இருக்கும் ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. எதுக்கு குதிரை வெளில வந்துச்சு? ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு இது இங்கிட்ட போனால் ரெண்டு சைட்லேருந்து எனக்கு ப்ராப்ளம். ஓகே, இப்போ எனக்கு என்னன்னா G2வை நான் வெட்டினா ராணியால் வெட்டுவாங்க. கொண்டு போனால் G2வே நம்ம கொண்டு போவோம். ஏன்னா அவர் பிஷப்பை எடுத்தால் கூட நம்ம ராணியை தூக்கிட்டு போயிடலாம். ஐயோ மக்களே, மீண்டும் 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 சொல் இயேசுவே. சே, அகைன் இப்போதான் நல்லா மொமெண்டம் பில்ட் பண்ணிட்டு அழகாக நம்ம கொண்டு வந்தோம் மக்களே. ஐயோ ஐயோ, ஃபுல்லாக டிஸப்பாயின்மெண்ட். நல்லா மூமெண்ட் பண்ணோம், அழகாக நம்ம கொண்டு வந்தோம், தேவையில்லாமல் ஒரு பிளண்டர் பண்ணோம். இந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணாமல் இருந்திருந்தா இந்நேரம் அழகாக போயிருக்கும். நம்மளை அழகாக இதையே வெட்டி தூக்கி இருக்கலாம். பாருங்களேன், நம்ம யோசிக்கலை. அடிக்கடி நான் சொல்கிறது தான், எது நவுத்தினாலும் எங்கே எதுக்கு அவர் கொண்டு வரான், நம்ம வெட்டினா எப்படி ரியாக்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்காமல் நம்ம பாட்டுக்கு ஆடிட்டோம். Okay, no problem. நம்மளை விட 2 பவர் மட்டும் தான் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. இன்னும் நம்ம ஆட்டம் இருக்குது. லாஸ்ட்டில் ஆட்டம் நம்மள்ட்ட கைமீறி போனப்போ அழகாக அதை கொண்டு வர தெரிஞ்ச நமக்கு இப்பயும் கொண்டு வர முடியும் நம்புவோம். நம்ம பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஹாய் காய்ஸ், நண்பர்கள் ஒருத்தவங்க பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களோட நேம் கமெண்ட்டில் போடலாம். ஸோ உங்களோட ரேட்டிங் நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். என் ரேட்டிங் வந்து 1500 அந்த ரேட்டிங்கில் தான். அது மேக்ஸிமம் ஒரு காலத்தில் இருந்தது தான். ஸோ அவ்வளோ பெரிய பிளேயர்லாம் இல்லை நான். பட் அகைன் அந்த மொமெண்ட்டை பில்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, வெட்டி செக்கு வச்சா பிரச்சனை, நமக்கு பிரச்சனை. இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் அவங்கள தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சொல்லி பைசா எப்படியாச்சும் நல்லா இருக்கலாம். எனக்கு ஹோப்பே குறைஞ்சி போச்சு.